மதுரை மாவட்டம் சோழவந்தான் தென்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ மூலநாத சுவாமி திருக்கோயிலில் இவ்வாண்டு சித்திரை பெருந்திருவிழாவை முன்னிட்டு மே மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மே ஆறாம் தேதி சுவாமி நந்தி வாகனத்திலும் அம்பாள் அன்ன வாகனத்திலும், மே ஏழாம் தேதி சுவாமி அம்பாள் குதிரை வாகனத்திலும், மே பத்தாம் தேதி சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்திலும் நான்கு ரத வீதிகளில் பவனி வரும். மே மாதம் எட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் திருக்கல்யாண வைபோகம் மிகச் சிறப்பாக நடைபெறும். அன்னதானம் வழங்கப்படும். மாலை ஆறு மணிக்கு பஞ்சமூர்த்தி புறப்பாடு. சுவாமி யானை வாகனத்திலும் அம்பாள் பட்டுப்பல்லக்கிலும் எழுந்தருளும். மே மாதம் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மேல் சுவாமி அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளி நான்கு ரத வீதிகளில் பவனி வரும். மே மாதம் பத்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மேல் திருக்கோயில் திருக்குளத்தில் தீர்த்தவாரி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.